ஹலோ மக்களே, இன்னைக்கு உங்களுக்காக பல வகையான எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ஃபிஷ்ஷஸ் எடுத்திருக்கோம். Like white pomfret, black pomfret, இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ஃபிஷ்ஷஸ் எடுத்திருக்கோம். வாங்க ஒன்று ஒன்றா என்னென்ன மீன்கள்னு பார்ப்போம். இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷ்ஷஸ் வேணும்னா நம்ம beerichfishcorner seven double five eight one zero four one zero four நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணி குவாலிட்டியான சீ ஃபிஷ்ஷஸ் ஆர்டர் பண்ண சொன்னீங்கன்னா ஒன் ஹவரில் உங்கள் வீட்டுக்கே நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். ஒவ்வொரு மீனும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோ சைஸு நெய் மீன் துண்டு, அதுவும் தூண்டில் நெய் மீன். இதை வந்து கயிற்று மீன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷான தூண்டில் நெய் மீன். அதுக்கப்புறம் பெரிய சைஸு பாறை மீன், ஒரு மீன் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோ சைஸ் இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய சைஸு பாறை மீன், அதிலிருந்து துண்டு. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் மஞ்சப்பாறை வந்திருக்கு. பாறை வகைகள் டேஸ்டியஸ்ட் ஃபிஷ்ஷுன்னு சொன்னால் அது மஞ்சப்பாறை தான். அதுவும் ஒரு ஆறு கிலோ சைஸு மஞ்சப்பாறை, அதனுடைய துண்டு கொடுத்துருக்கோம். அப்புறமா வெள்ளை வாவல், ஒரிஜினல் வெள்ளை வாவல் மீனை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. கிலோக்கு just three to four count தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷஸ். அதுக்கப்புறமா கடல் சீலா, இதை மோத கடவுரால்னு சொல்லுவாங்க. அரை கிலோ முந்நூற்றம்பது கிராம் அந்த சைஸில் இருக்குது. இதுவுமே ஸ்கின் வந்து பியூர் ஒயிட்டிஷாக இருக்கிறதுனால நெய் மீன் மாதிரி ருசி கொண்ட மீன் மீன். அப்புறமா தூசி பாறையில் முழு மீன், ஒவ்வொரு மீனும் அரை கிலோ நானூறு கிராம் அந்த சைஸில் இருக்குது. அப்புறமா ரோமியோ, இதை சேமின்னு சொல்லுவாங்க. நவரையில் நல்லா பெரிய சைஸாக வரும். நம்ம நவரை டேஸ்ட்லேயே தான் இருக்கும். நல்ல டிமாண்டான ஃபிஷ்ஷும் கூட, ரேட்டும் குறைவாக தான் கொடுத்துருக்கோம். அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது ஃபிஷ். அதுக்கப்புறமா சூறை, கருப்பு சூறை, ஒவ்வொரு மீனும் ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ சைஸில் இருக்குது. முழு மீனாகவும் வாங்கிக்கலாம், துண்டும் கொடுத்துருக்கலாம். பெரிய விலை மீன் அரை கிலோ சைஸு பெரிய விலை மீன் எடுத்துருக்கப்புறம் மஞ்சப்பாறை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. ஒவ்வொரு பாறையும் நல்லா அரை கிலோ சைஸ் அறநூறு கிராம் சைஸில் இருக்கக்கூடிய மஞ்சப்பாறை. அப்புறம் பிளாக் பாம்ஃப்ரெட் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மீன் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ அந்த சைஸில் இருக்குது. மீனை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. இதில் நீங்கள் இன்றைக்கி குழம்பும் ஃப்ரையும் வச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃப்ளவரால் ரெண்டு வகையாக கொடுத்துருக்கோம். ஒன்று வந்து per K G just fifteen to twenty count தான் இருக்கும், நல்லா பெரிய சைஸு. இன்னொரு வகை வந்து per K G forty to forty five நிற்கும். அதுக்கப்புறமா அயலை, அயலையில் ரெண்டு வகையான அயலை கொடுத்துருக்கோம். இது பெரிய சைஸ் அயலை, கிலோவுக்கு அஞ்சு ஆறு தான் நிற்கும். அப்புறமா நெடுவா குட்டி, கிலோவுக்கு ஆறு ஏழு நிற்கக்கூடிய நெடுவா குட்டி. நம்ம சைஸும் நம்ம அக்யூரேட்டாக மென்ஷன் பண்ணிடுவோம். அப்புறமா நவரை, இதை சங்கரா மசவுன்னு சொல்லுவாங்க, ஒரிஜினல் நவரை. அப்புறமா குதிப்பு, அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பெரிய சைஸ் குதிப்பும் இருக்குது, மீடியம் சைஸ் குதிப்பும் இருக்குது, சின்ன சைஸ் குதிப்பும் இருக்குது. எல்லாம் சேர்ந்து கிலோவுக்கு ஜஸ்ட் டுவெல் டு ஃபிஃப்டீன் தான் வரும். அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான குதிப்பு. இப்போ குதிப்பு சீசனுங்கிறதுனால நம்ம எல்லா சைஸ்லையும் நம்ம கஸ்டமர்ஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். அப்புறமா சாலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான சாலை, நல்லா ஒரிஜினல் சாலை. அப்புறமா கோணத்தளி, நல்லா பயிறு மாதிரி இருக்கக்கூடிய கோணத்தளிங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. இதிலெல்லாம் நமக்கு ஃப்ரை பண்ணோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். இதை ஆங்கோவின்னு சொல்லுவாங்க. நல்லா வெள்ளை கோ கோவா நெத்தலி தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான நெத்தலி. அப்புறமா கருநெத்தலி, நம்ம கருநெத்தலி எப்போவுமே பெஸ்ட்டு குவாலிட்டி தான் கொடுக்குறோம். நல்லா பயிறு மாதிரி இருக்கக்கூடிய கருநெத்தலி.
அந்த ஃபிஷ்ஷஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அப்புறமா கொம்பு காரல், நல்ல பெரிய சைஸு கொம்பு காரல். அதே மாதிரி அந்த கொம்பு காரல் வந்து அவியலுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்ணங்குளிச்சாலை நல்லா பெரிய சைஸு கண்ணங்குளிச்சாலை விலையும் குறைவாக தான் கொடுத்துருக்கோம். எக்ஸ்போர்ட் குவாலிட்டி சென்னவரை. நம்ம அந்த சென்னவரை வந்து குழம்புக்கு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அந்த மீட்டு வந்து அவ்வளோ ஜூஸியாக இருக்கும் நமக்கு கறியில். அப்புறமா திருக்க திருக்க மீன் வந்து நல்லா ஒரு கிலோ சைஸ் இருக்குது. அயலையில் சின்ன அயலை கிலோவுக்கு ஜஸ்ட் பன்னெண்டு தான் இருக்கும். விலையும் குறைவாக தான் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிச் ஃபிஷ் கார்னரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம YouTube channel Beerich fish corner subscribe பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் ரிசீவ் ஆகும். Thank you.